நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம வந்து இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோமாக்கா, வெத்தலை கொடியை வீட்டில் வளர்க்கலாமா அப்படிங்கிறதுக்கு தான், அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி உங்களுக்கு பதில். என்னோடய கருத்தும் என்னோடய மூதாதையர் சொன்ன கருத்துக்களும் நான் உங்களோட வந்து பகிர்ந்துக்கிறேன். முதல்ல வந்து ஒரு வெற்றலை வெற்றிலை வந்து காசு எப்படி சொல்லுவாங்க, கருவறை முதல் கல்லறை வரை சில்லறை வேணுங்கிறாப்புல, அதே மாதிரி தான் வெத்தலையும். எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் வெத்தலை இல்லாமல் அந்த காரியத்தை வந்து செய்யவே மாட்டாங்க. அது நல்ல காரியமாக இருந்தாலும் சரி, கெட்ட காரியமாக இருந்தாலும் சரி, முதல் இடத்துல இருக்கக்கூடியது வந்து வெத்தலை தான். ஒரு ஒரு விசேஷம் பண்ணுறாங்க அப்படின்னாலே ஃபஸ்ட்டு வந்து வெத்தலை பாக்கு தான் வச்சு தான் பண்ணுவாங்க. அது கோயில்களாக இருந்தாலும் சரி, வீட்டில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன விசேஷங்களாக இருந்தாலும் சரி, என்ன பொருள் இருக்குதோ இல்லையோ, ஆனால் அங்கே வந்து வெத்தலை பாக்கு வந்து கட்டாயம் இருக்கும், அவசியம் இருக்கும், இருக்கணும். அப்போ தான் அதோட நம்ம பண்ணக்கூடியதில் வந்து முழுமையடைங்கிறாப்புல சொல்லுவாங்க. வெத்தலை வந்து மகாலட்சுமியோட இன்னொரு அம்சங்கிறாப்புல என்னுடைய பாட்டனார் சொன்னார். வெற்றிலை கொடி வந்து நம்ம நம்ம வ வயலில் வந்து வெத்தலை வந்து நிறையாவே பயிரிட்டிருக்கோம். உங்க பார்த்தாலே தெரியும். வெற்றிலை கொடி தோட்டத்திலேயோ இல்லை வீட்டில் நம்ம வளர்க்கக்கூடிய ஒத்த கொடிகளையோ நம்ம வந்து நம்ம நல்லா சுத்தமான தண்ணியை தான் கொடுக்கணும். சுத்தமான தண்ணி கொடுக்கணும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னாக்கா நல்ல வெத்தலை கொடி படர்வதற்கான ஒரு சூழலை வந்து நம்ம அமைச்சு கொடுக்கணும். இப்போ நாங்கள் வயல்லெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நாங்கள் போட்டிருக்கிறதுல இது மாதிரி அகத்தி செடிகளை நட்டு அதில் மேலே வந்து நம்ம வெத்தலை கொடிகளை வந்து படர விட்டுருக்கோம். இப்போ நம்ம வந்து வீட்டில் வளர்க்கக்கூடிய வெத்தலை வந்து இப்போ நாங்கள் வயலில் வயற்காட்டில் வந்து விவசாயமாக செய்யும் பொழுது எப்படின்னாக்கா, இங்கே கொடிக்கலுக்குள்ளே நாங்கள் நுழையும் பொழுது குளிக்காமலும் நுழைய மாட்டோம். அதே மாதிரி பெரிய காரியங்களுக்கு போயிட்டு வந்து குளிக்காமல் உள்ளே நுழைய மாட்டோம். இந்த தீட்டு இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்கள்ல, அப்படியெல்லாம் போயிட்டு வந்து நாங்கள் இந்த மாதிரி கொடிக்காக்குள்ளே நுழைய மாட்டோம். ஒரு கோவிலுக்கு நம்ம செல்லும் பொழுது எப்படியெல்லாம் நம்ம கடைப்பிடிப்போமோ அது மாதிரி தான் நம்ம ஒரு விவசாயி கொடிக்காலுக்குள்ளே வரும் பொழுது அந்தளவுக்கு அந்த மாதிரி நம்ம வந்து சுத்தமாக தான் நாங்கள் உள்ளார வருவோம். அது மாதிரி வந்து நம்ம வீட்டில் வளர்க்கக்கூடிய வெத்தலை கொடிக்கிட்ட அந்தளவுக்கு நீங்கள் நடந்துக்கணும். அப்படி இருந்தால் வீட்டில் வந்து நம்ம வளர்க்கலாம். இப்போ நம்ம கோயில்கள்லேயும் சாமி இருக்குது, அது இல்லாமல் நம்ம வீட்லேயும் வந்து சாமி படம் வந்து வச்சுருக்கோம். ஆனால் பூஜை அறைக்குன்ட்டு வந்து ஒரு தனி மரியாதை இருக்கும்.
சரிங்களா? அந்த பூஜை அறைக்கு எப்படி எந்த மரியாதையை தரமோ அதே ஒரு மரியாதையை வந்து நம்ம வெத்தலை கொடிகளுக்கு வந்து கொடுத்தா நம்ம வந்து அந்த வெத்தலை கொடிகளை வீட்டில் வந்து வளர்க்கலாம். இல்லைன்னா வளர்க்கக்கூடாது. சரிங்களா? அப்புறம் வந்து இந்த வெத்தலை கொடியை வீட்டில் வளர்க்குறவங்க சிலர் வந்து இந்த மாடியிலையும் வச்சுருப்பாங்க. அதில் அந்த சோப்பு தண்ணிகளை, துணி துவைச்ச சோப்பு தண்ணிகளை வந்து ஊற்றுவாங்க. அது வந்து கூடவே கூடாது, ஊற்றவே கூடாது. அதனால நமக்கு வந்து நிறைய பிரச்சனைகள் வரும். வெத்தலை வந்து நமக்கு காயுது அப்படின்னாலே நமக்குள்ளார ஒரு கஷ்டம் வரப்போகுது அப்படிங்கிறாப்புல ஒரு அர்த்தம் இருக்குது. நம்ம வீட்டில் வளர்க்கக்கூடிய வந்து வெத்தலை கொடியை வந்து காயவே கூடாது. வீடாக இருந்தாலும் சரி, அது வயலாக இருந்தாலும் சரி, அதுக்கான பலன் என்னவோ அதை வந்து யாருனால அந்த கா அந்த வெத்தலை கொடி காடு காயுதோ அவங்களுக்காக அந்த பலன் வந்து கிடச்சிரும். நம்ம முழுக்க முழுக்க ஒரு பூஜை அறைக்கு என்ன மரியாதை கொடுக்குறோமோ அந்த ஒரு மரியாதையை வந்து நம்ம வெத்தலை கொடிக்கு வந்து கண்டிப்பாக கொடுக்கணும். அந்த அளவுக்கு நம்ம நடந்துக்கிட்டால் நம்ம வீட்டில் எந்த இடத்துல வந்து நம்ம சுத்தமாக பயன்படுத்துவோமோ அந்த இடத்துல வந்து நம்ம ஒரு வெத்தலை கொடியை வளர்க்கலாம். இல்லைனாக்கா நீங்கள் வந்து கட்டாயமாக வெத்தலை கொடியை வந்து வளர்க்கவே வேண்டாம். ஏன்னா வெத்தலை கொடி வளர்க்குறதுனால ஒரு என்ன நன்மைகள்னாக்கா, நம்ம சாப்பிட்ற பொருள் வந்து செரிமானம் ஆகலை, ஜீரணம் ஆகலை அப்படின்னாலே நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வெத்தலையில் ரெண்டு வெத்தலைகளை வந்து பிச்சு சாப்பிட்டா சரியாக போயிருங்கிறாப்புல சொல்லுவாங்க. ஆனால் அதுக்கான பலன் வந்து ரொம்ப கஷ்டம். ஆமாம், செய்யக்கூடிய வேலைகளெல்லாம் கரெக்டாக செய்யலை அப்படின்னாக்கா நல்லா இருக்காது. அதனால் நம்ம வந்து மேக்ஸிமம் நம்ம வீட்டில் வெத்தலை கொடியை கொடியை வந்து வளர்க்குறத வந்து தகர்த்துறது நல்லது, என்னுடைய கருத்து. ஏன்னா நம்ம அந்தளவுக்கு கரெக்டாக இருப்போமா அப்படிங்கிறது வந்து தெரியல, எல்லாருமே அப்படி இருப்பாங்களாங்கிறதும் தெரியல. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து வெத்தலை தேவைக்கேற்ப கடையில் வாங்கிக்கலாம். ஏன்னா இன்றைக்கி வந்து சின்ன கிராமத்தில் இருக்கக்கூடிய குக்கிராமத்துலேயும் இருக்கக்கூடிய சின்ன பெட்டி கடையில் கூட நமக்கு வந்து வெற்றிலை கிடைக்கிது. வெத்தலை வளர்க்குறதுனால ஒன்றும் பிரச்சனையெல்லாம் கிடையாது. நான் சொன்ன இந்த செயல்களை எல்லாமே நீங்கள் கடைபிடிச்சிங்கனாலே போதும், வெத்தலை கொடியை வந்து வீட்டில் வளர்க்கலாம். ஆனால் அந்தளவுக்கு இருப்பீங்களா? இருக்கணும், இருந்தால் செய்யுங்க, இல்லாட்டினா கண்டிப்பாக வளர்க்கக்கூடாது. நன்றி.